வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷியா நம்மளை இறைவனால உயர்த்திருக்கார். அப்படின்னா இரண்டாம் நிலை அகத்தாய்வில் துரியாதீத தீட்சை கொடுத்துட்டு இந்த கவிதைக்கு விளக்கம் சொல்ல சொல்கிறார். அப்படின்னா, மெய்யுணர்வெனும் மேலாம் பதமடைந்து ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வா. மெய்யுணர்வெனும் மேலாம் பதமடைந்து ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வா, செய்ய உள்ள கடமை என்ன சிறப்பாய் இல்லற மாற்று அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. மெய்யுணர்வு, மெய்யினா உண்மை, உடல், ரெண்டு அர்த்தம் இருக்கு. உடலுக்கும் மெய் தான், உண்மைக்கும் மெய் தான். உண்மை ஒன்று, முதல்ல காலைல சொன்ன மாதிரி உண்மை ஒன்று, பொய் தான் ரெண்டு. உண்மை இருக்குதுன்னு கையில் கொடுத்தா ஒன்றோட முடிஞ்சிச்சு. இல்லைன்னும் போது அந்த உண்மை என்கிட்ட இருக்குன்னு தெரியும், வாயில் சொல்லும் போது இல்லைன்னு சொல்கிறேன்னு தெரியும். அது ரெண்டு. துரியாதீத தவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மெய்யுணர்வை தாண்டின ஒரு விஷயந்தான். உணர்ச்சி இல்லை, உணர்வு. உணர்ச்சின்றது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். அதுதான் மகரிஷியா நமக்கு வந்து பஞ்சேந்திர தவம் முதல்ல கொடுத்தது. உணர்ச்சியிலேருந்து நீங்கள் மாறி உணர்வு நிலைக்கு வரணும் அப்படின்னு. உணர்வு நிலையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் மெய் உணர்வு. அதாவது துரியாதீதம் பார்த்தீங்கன்னா உச்சிலேருந்து கையாடு மேலே வச்சுட்டு மேலே கொண்டு போகிறது, அனுமானமாக வெளியே போகிறது தான். அப்போ உணர்வு தாண்டினா தான் அது கிடைக்கும். ஏன் இத்தனை பேர் இருக்கிறோம், கிட்டத்தட்ட அதில் 10 வருஷம் பேர், 10 வருஷம் இருக்கிறவங்க இருக்கும், 12 வருஷம் இருக்கிறவங்க இருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்கும் போது எவ்வளோ பேர் வந்து பயிற்சி கற்றுக்கிட்டு போயிருப்பாங்க, ஆக்னியோடு போயிருப்பாங்க, சாந்தியோடு போயிருப்பாங்க, துரியத்தோடு போயிருப்பாங்க, ஒன்றாம் நிலை அகத்தோடு போயிருப்பாங்க. ஏன் ரெண்டாம் நிலை அகத்தோடு வர முடியல அவங்களால? அவங்க உணர்வை எங்கேயும் சரியாக உணரலை. ஏதோ நானும் வந்தேன், 4 பேர்கிட்ட சொல்லிக்கலாம், நான் யோகா கிளாஸ் பண்ணேன், நான் யோகா கிளாஸ் பண்ணேன் சொல்லிக்கலான்னு வந்து போகிறது தான். அவங்களுக்கு அந்த பதிவு இல்லை. அந்த இடத்துல அந்த பதிவு இருந்தால் தான் தொடர்ந்தே வர முடியும். இப்போ இத்தனை பேர் இவ்வளோ வருஷம் தொடர்ந்து வரணும் அப்படின்னா ஏதோ ஒரு தவத்தில் இறைநிலை நம்ம உணர்ந்துருக்கிறோம். இந்த உடல், உயிர், மனம், ஆத்மா என்கின்ற அறிவு, இந்த 4 ஸ்டேஜும் ஏதோ ஒரு தவத்தில் நமக்கு தெரியுமோ தெரியாதோ, ஏதாவது புலன் அறிவு எட்டோ சில இடத்துல எட்டாது. ஏதோ ஒரு தவத்தை நம்ம உணர்ந்திருக்கிறதுனால தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம் மன்றத்துக்கு. இங்கே இல்லைனாலும் ஒரு சமயத்தில் ஒரு சில வீட்டில் பயிற்சியும் பண்ணுவாங்க, நானும் பண்ணிட்டு தான் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அதான் மெய்யுணர்வு எனும் மேலாம் பதம். அதுதான் மேலாம் பதம். அந்த மேலாம் பதம் தான் இறைநிலை ஒன்றது. சாப்பாடு வடிக்கும் போது அரிசிக்கு பதம் பார்க்குறீங்களா, ஓ கரெக்டாக வெந்துருச்சு இறக்கிடுவோம். அது மேலே போச்சுன்னா குழஞ்சிரும், எதுக்கும் உதவாது. இப்போ நம்ம அங்கே போனோம்னா அங்கேருந்து எதுக்கும் உதவ மாட்டோம். ஏன் உதவ மாட்டோம் அப்படின்னா திரும்ப திரும்ப மனுஷனாக தான் பிறந்திருக்கணும்.
திரும்ப திரும்ப மனுஷனை தான் பிறந்துடணும். அது மேலே அது போய் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா இடத்துக்கு கீழே வர வேண்டியது இல்லை அப்படிங்கிறார். கீழே வரது மனிதனாக பிறக்க வேண்டியதில்லை, அவர் ஒரு உயர்வான ஒரு பிறப்பு. அதுக்கு தான் அந்த துரியாதீத தவம் இருக்கு. உயர் துரியாதீத தவமோ பிறப்பிறப்பு சக்கரத்தை முறிக்கும் அப்படிங்கிறார் மகரிஷி. பிறப்பிறப்பு சக்கரத்தை முறிக்கும் அப்படிங்கிறார். மெய்யுணர்வினும் மேலாம் பதம் அடைந்து ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வா. ஐயுணர்வை சீரமைத்து, எங்க உணர்ச்சியை சீரமைத்து இல்லை, உணர்வை சீரமைத்து. அந்த உணர்வை சீரமைச்சா என்ன அது? ஒன்றும் இல்லை, அமைதி, இன்பம், அமைதி, பேரின்பம். துன்பம் அதில் இல்லை பேரின்பத்தில். துன்பம், இன்பம், அமைதி, பேரின்பம். துன்பத்தை எடுத்துட்டு அந்த இடத்துல இன்பம், அமைதி, பேரின்பம் தான், மூணு தான் இருக்கும் இல்லை. அப்போ எந்த அளவுக்கு ஒரு உயர்வான இடத்துக்கு நம்ம கொண்டு போகிறார் மகரிஷி. ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்டார். ஐயுணர்வை நீங்கள் சீரமைச்சாதான் அந்த அறமே கிடைக்கும் உங்களுக்கு. அறமே என்ன? ஒழுக்கம், கடமை, ஈகை. இந்த ஒழுக்கத்துக்கு ஒரு டெஃபினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் உண்மை சொல்கிறேன், நான் உண்மை தான் பேசுகிறேன், கரெக்டாக பேசுகிறேன்பா. பொய்ன்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவனுக்கு கூட தெரியாது ஒழுக்கத்தில். அதே மாதிரி தவத்து கோயிலில் உட்காந்து தியானம் பண்ணுறோம், தியானம் பண்ணும்போது நமக்கு தான் தெரியும் தியானம் பண்ணுறோன்னு. ஆனால் சும்மா கண்ணை மூடி உட்காந்துக்கிறான், அடுத்தவன் திரும்ப தெரியாது. கடமை என்ன கடமை? நான் மனுஷனாக பிறந்ததே இறைநிலை அடைவதற்காக தான் மனுஷனாக பிறந்திருக்கேன்றது தெரியணும். அதுதான் கடமை, வேற ஒன்றுமே இல்லை வாழ்க்கையில். மனுஷனாக பிறந்தா வாழ்க்கை என்னன்னா வேற ஒன்றுமே இல்லை, இறைநிலை அடைய தான் வந்திருக்கன்றதான் கடமை, அது வேற ஒன்றும் கிடையாது. அது யாராவது உணர்றாங்கன்னா கிடையாது. பாப்பா கருப்பையில் குத்தி உட்காந்துருக்கும்போது கருப்பைக்குள்ளே சொல்லுமா, கடவுள் வேண்டுமா, மனுஷ பிறப்பு கொடுத்துருக்க, நான் வெளியே வந்தேன்னா இறைவா நான் ஒன்று நினச்சேன், என்னோட உயர் என்னோட பதிவை கழித்து உன்னோட அடைஞ்சிக்கிறேன் அப்படின்னு நினைக்குமா கருப்பைக்குள்ளே. அது என்ன பண்ண, வெளியே வந்தோன்னா என்ன பண்ணுறோம், ஜில்லுன்னு காலத்து பட்டோன்னு நல்லா ஆரம்பிச்சுது, அது நல்லா இருக்குது, கொஞ்ச நாள் இருப்போம். எந்த கொஞ்ச நாள்? 120 வருஷம். ராமகீதை எனும் வசிஷ்ட யுகத்தில் குறிப்பிடுறத அல்ப ஆயில் 120 வருஷம் கொஞ்ச நாள் இருக்கிறது. உடனே ஸ்வீட் வேறு கொடுக்குறோம் கோபாக்கு, நல்லா அதை கொஞ்ச நாள் அதை அனுபவிச்சுட்டு அப்புறம் போகலாம். ஆனால் உள்ளே இருந்தபோது என்ன தவம் பண்ணுது, நான் வெளியே வந்தோடனே இறைவா ஒன்று நினச்சி அங்கே மேலே நான் வந்துடுவேன், இந்த பெரிய உயிர்ந்து கொள்வேன் அப்படின்னு தான் குத்தி வச்சு பாப்பா உள்ளே இப்படி தானே உட்காந்துருக்கோம், கை கூட இப்படி தான் வச்சுருக்கோம் உள்ள. அப்போ வெளியே வந்த பிறகு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவ அந்த அந்த 5 வித புலன்கள் அனுபவித்த உடனே சரி கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு போகலான்னு நினைக்கிறதுனால தான் இங்கே வந்து மாட்டிக்கிறது. வெளியே வந்து ஏன் அழுகுதான் தெரியுமா, மறுபடியும் இங்கேயா அப்படின்னு அழுமா. இங்கே வந்ததுக்கப்புறமே இது மறுபடியும் இதை அனுபவிக்க ஆரம்பிக்கிறது. அது வரும்போது பயந்து போச்சு இதுதான்ட்டு, ஆனால் அனுபவிக்க ஆரம்பிச்சோன்னா போச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் அனுபவிச்சுட்டு போவோம் அப்படின்றதுனால தான் மகரிஷி அதாவது குரு எனக்கு சொல்லுவாங்க, வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் அப்படிங்கிறார் மகரிஷி. வழுத்தும் வழுக்கிடுச்சு அந்த அறிவு, அந்த இடத்துல வழுக்கிருக்கு. என்ன வழுக்கிருக்கு? கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு போவோம்னு வழுக்கிடுச்சு பாருங்க. வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும். 5லேருந்து 6, 6லேருந்து வழுக்கிட்டு வந்திருந்தா மனுஷனாக பிறந்தது சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம். மெய்யுணர்வின் மேலாம் பதமடைந்து ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்ட அருள், ஐயுணர்வு சீரமைக்கும் போது அறம் கண்ட அருட்செல்வா அப்படிங்கிறார். ஏன் அருட்செல்வாங்கிறார்? நம்ம பயிற்சி பண்ணுறோம் இல்லையா, நம்ம கோயில்களுக்கு போகிறோம். கோயிலுங்க மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயிலெலாம் போகணுமா இல்லையா? என்னென்னு போட்டிருக்கு போர்டில்? மாரியம்மன் அருள்மிகு முப்பாத்தம்மன் அருள்மிகு மாரியம்மன்னா போட்டிருக்கு. வெறும் மாரியம்மன்னா போகிறது இல்லையா? அருள்மிகு போடுறதுன்னா உயர்ந்த ஒரு செயல் அவங்களுக்கெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து படைப்பு தத்துவம் இருக்குது, படைக்கிற தத்துவம் அவங்களுக்கு இருக்குது, அடுத்தவங்களுக்கு சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய தத்துவம் அவங்களுக்கு இருக்குது. நம்மளுக்கு இருக்கா இல்லைன்னா நம்மளுக்கு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை, உங்கள் அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் சால்வ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? சின்ன சின்ன விஷயங்கள் அது மேலே பெரிய விஷயமா டிஸ்கஸ் பண்ணி சால்வ் பண்ணுறோம். அப்போ அந்த பக்குவம் உங்களுக்கும் இருக்குது, அந்த பக்குவம் இருக்குது, பங்கும் இருக்குது உங்களுக்கு அதில். அப்போது அந்த இறைவன் அளவுக்கு நம்ம உயர்த்துறார் மகர்ஷி. படிப்பு நீங்கள் கையெழுத்து போடும்போதே ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம்? உடற்பயிற்சின்னு போடுங்கன்றோம். அதுக்கப்புறம் தாசே தவச்செல்வர், அதுக்கப்புறம் ஆசே அருட்செல்வர், அதுக்கப்புறம் பிரம்மஞானி. ஏன் ஒவ்வொரு வாட்டி மகர்ஷியை போட சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒவ்வொரு வாட்டி எழுதும் போது நீங்கள் நினைப்பீங்க, ஓ நான் தவச்செல்வன் ஆகிட்டேன், நான் பிரம்மஞானி ஆகிட்டேன். என்னென்னா மாற்றிக்கொள்ளணும். சாதாரண மனிதன், நம்ம சாதாரண மனிதர்கள் கிடையாது, மகான்கள், மாமனிதர்கள். மகான்கள் சொல்ல முடியாது, மாமனிதர்கள் நம்மெல்லாம். ஏன்னா சாதாரணமாக புலன்பம் அனுபவிச்சுன்னா இருந்துகிட்டே இருக்கான். நம்ம புலனின்பத்தை தாண்டி குண்டலி யோகம்ன்ற ஒரு பெரிய ஒரு பயிற்சி நம்ம எடுத்திருக்கோம். அதனால் பெரிய ஒரு தவம்னு சொல்கிறாங்க. ஏதாவது வந்து மனிதனாக பிறக்கிறதுக்கு 1000 பிறவி வந்தால் மனுஷனாக பிறக்க முடியுமா? அதில் ஒரு 800வது பிறப்பில் அந்த குண்டலி யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த 800வது அது ஒரு உபநிஷத்து சொல்கிறது. ஒரு 800வது பிறப்பில் கிடைக்கக்கூடிய அந்த குண்டலி யோகம் அப்படிங்கிறது நீங்கள் முறையாக பயிற்சி பண்ணிங்கன்னா அந்த உடல் கொண்ட ஆயிலேயே உங்களுக்கு அடுத்த பிறப்பெல்லாம் உய்ய முடியும். இதில் தவறுதலாக இந்த சூசைட் அட்டம்ப்ட்டு, எதிர்பாராத விதத்தில் மரணம் அடைகிறாங்க, இந்த மாதிரிலாம் மறுபடியும் மனுஷன் தான் பிறக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்த பிறகு உய்ய முடியுமா? அவங்க அதை கரெக்டாக பின்பற்றி போனால் மட்டும்தானா. ஆனால் கிடைக்கும் கையில், ஆனால் விட்டுருவோம். எங்கன்னா அதுதான் புலன்பத்தில் நம்ம விட்டுறது. ஏன்னா கிருஷ்ணங்கிட்ட கேட்குறார் கீதையில், அதாவது வந்து ஆன்மீகம் வந்து போயிடுறாங்க வெளியே ஒரு சாரார், ஒரு சாரார் அதிலே இருந்து பாதியிலே இறந்துடுறாங்க ஒரு சாரார், ஒரு சிலர் வந்துட்டு அதிலே வந்து முக்தி அடைகிறாங்க. 3 பேரோட நிலை என்ன அப்படின்னு கேட்குறாரு.